ரூத் என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு, கம்பேனியன். ரூத் யாரோட கை கோத்திருக்கணும்னு சொல்ல போனா அக்கா இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, யாரோட கை கோத்திருக்கணும்? ஆனால் ரூத்தோ மாமியாரோட கை கோத்துட்டாங்க. ரூத் கண்டுபிடிச்சா நகோமி தான் தனக்கு ஏற்ற கம்பேனியன். நீ வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், உங்களோட அநேகர் வேலை செய்யலாம், நீங்க படிக்கிற இடத்துல உங்களோட அநேகர் படிக்கலாம், காலேஜில், ஸ்கூல்ல. அந்த இடத்துல உங்களுக்கான கம்பேனியன் யார் என்பதை தேவ பிள்ளைங்க கண்டுபிடிக்கணும். யாரோட கை கோர்த்தா நான் நல்லா இருப்பேன், யாரோட கை கோர்த்தா கர்த்தருக்குள்ள வளருவேன், கண்டுபிடிக்கணும். இங்க மாத்திரம் ரூத் ஒர்பாளோட கை கோர்த்திருந்தா அவளும் சேர்ந்து என்ன போயிருப்பா? மோவாபுக்கு சேர்ந்து போயிருப்பா. இன்னைக்கு அநேகர் உங்க நம்மளையும் அறியாம தவறான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா தவறான நபரை கைப்பிடிச்சிருக்கோம். அல்லேலூயா. உங்க சொந்தங்களா இருக்கலாம், நண்பரா. இப்ப யோசித்து பாருங்க, யாரோடு நான் கை கோர்த்திருக்கிறேன்? அப்படி தப்பான கை கோர்த்திருந்தா இன்றைக்கு அந்த கை என்ன செய்யணும்? உதறணும்.